அடுத்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி கலெக்ஷன்ஸாக நியூ கலெக்ஷன்ஸாக நம்ம சபரிடெக்ஸ் வந்து இறங்கிருக்குங்கண்ணா. பட்டு சேலை தாராளமாக நீங்கள் போனால் வெளியே போனால் எவ்வளோ கிடைக்கலாம்ண்ணா?
ஒரு 500 1000 எல்லாம் எடுக்க முடியாது.
அண்ணா அவ்வளோ இல்லைண்ணா. நம்ம ஸ்ரீ சபரிடெக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 180 ரூபாண்ணா.
180?
வெறும் 180 ரூபா கல்யாணி காட்டன் பட்டு.
பட்டு சாரி 180?
வெறும் 180 ரூபா மட்டும்தான். எங்கேயும் கிடைக்க விளையாத விலையில நம்ம ஸ்ரீ சபரிடெக்ஸ் வந்தீங்கன்னா ஈரோடு வந்து ரிசீட் பண்ணீங்க அப்படின்னா பண்டல் பண்டலாக அள்ளிட்டு போகலாம்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
தீபாவளிக்கு அரிய வாய்ப்புனா மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சபரிடெக்ஸை மட்டும் விட்டுறாதீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசியான கடை. ஓகேங்களா? சபரிடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா கலர் கலர் ரக ரகமாக எடுத்துட்டு போகலாம். புடவை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குது பார்த்தீங்களா?
எல்லாம் பட்டு சாரி.
ஆனால் எல்லாம் பட்டு சரிண்ணா. எல்லாமே வெறும் 180 ரூபா. நாங்கள் பாருங்க, எல்லாம் பண்டல் பண்டலாக இருக்குது பாருங்க. வெறும் 180 ரூபா.
150 ரூபாய்க்கு பட்டு சாரி.
நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாதுன்னா சென்னை சில்க்ஸ் போனாலும் சரி, போத்தீஸ் போனாலும் சரி, இந்த வருஷம் தீபாவளி உங்களுக்கு எங்கேயும் இல்லை, ஸ்ரீ சபரிடெக்ஸ் மட்டும்தான். பாருங்க, அழகா இருக்கு கண்ணை பையங்களை புடவை பார்க்குறப்பயே.
பண்டலுக்கு எத்தனை பீஸ்ண்ணா வருது?
ஆனால் பண்டலுக்கு 10 பீஸ் வருங்கண்ணா. சிங்கிள் பீஸ் அவைலபிள் இல்லை. சிங்கிள் ஒன்று ரெண்டு பீஸ் கேட்டு யாரும் ஃபோன் பண்ண வேணாம். நீங்கள் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஹோல்சேல் வியாபாரிங்களா மெயினான சைஸு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, அழகா இருக்கு பாருங்க பார்க்குறப்பயே.
அருமையாக இருக்குங்கண்ணா, கண்ணை பறிக்குதே.
அண்ணா இதுக்கு 180 ரூபாய்க்கு என்னண்ணா மோசம்?
150 ரூபாய்க்கு பரவாயில்லைங்கண்ணா.
பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு எங்கேயும் நீங்கள் போகணும், ஸ்ரீ சபரி டெக்ஸுக்கு வாங்க, தாராளமாக நீங்கள் அள்ளிட்டு போகலாம். 180 ரூபாய்க்கு தாராளமாக 450 ரூபாய்க்கு விற்கலாம். அந்த சாரீஸு அழகா இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு.
450 ரூபாய்க்கு விற்கலாமா?
450 தாராளமாக விற்கலாம். வியாபாரிகள் அரிய வாய்ப்பு மிஸ் பண்ண வேணாம். தாராளமாக நேரில் வாங்க. சப்போஸ் என்ன நேரில் வர முடியலங்க, நான் ஆன்லைனில் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக பண்ணுங்க. ஆன்லைன் பார்த்தீங்க அப்படின்னா காலைல 9 to 9 வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. நைட் டைமில் அன் டைம் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அதனால அதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கேட்குறாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அவைலபிள் இல்லைங்க. மினிமம் பார்த்தா எங்களுக்கு ஹோல்சேல் தான். ஹோல்சேல் வியாபாரம் தான் எங்களுக்கு மெயினாக எங்களுக்கு. அதை விட்டுனா இந்த பட்டு சேலை காது குத்துக்கு சரி, கல்யாணத்துக்கு சரி, சீமந்துக்கு சரி, சீருக்கு சரி, நீங்கள் எதுக்கு வந்தாலும் சரி நண்பா நண்பி வாங்க. ஸ்ரீ சபரிடெக்ஸுக்கு வந்தீங்க அப்படின்னா தாராளமாக அள்ளிட்டு போகலாம். வெறும் 180 ரூபா நான் பட்டு சேலை தீபாவளி அதிரடி ஆஃபராக பார்த்தீங்கன்னா நம்ம கடை வேறு எங்கேயும் இல்லை. என்எம்எஸ் காம்பவுண்ட்னா பிஎஸ் பார்க் பஸ் ஸ்டாப்பு, அதுலேருந்து ஜஸ்ட் வெறும் 100 மீட்டர் தான். என்எம்எஸ் காம்பவுண்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா ஸ்ரீ சபரிடெக்ஸ் பிரம்மாண்டமாக 3 கடை அமைஞ்சிருக்குண்ணா. உங்களுக்கு தான் தீபாவளிக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட ஆஃபராக கொடுத்துருக்கோம். நேரில் மிஸ் பண்ணாமல் வாங்கண்ணா.
எந்த ஊராக இருந்தாலும் டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஆனால் எந்த ஊராக இருந்தாலும் டெலிவரி பண்ணுவோம்னா சப்போஸ் நேரில் வர முடியல, நாளைக்கு நான் வரேங்க. சப்போஸ் வாரத்தில் நம்ம கடை 7 நாளுமே இருக்குங்கண்ணா. சப்போஸ் நான் லாங்ல இருந்து வரேன் அப்படின்னா நீங்கள் சென்னையாக இருக்கலாம், கோயம்புத்தூராக இருக்கலாம், மதுரையாக இருக்கலாம், திருச்சியாக இருக்கலாம், எந்த ஊர்ல இருந்தாலும் வராங்க நம்ம கஸ்டமர். சப்போஸ் ஒரு நாளைக்கு முன்னாடி நாங்கள் வரேங்க, ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறலாம். அதனால வந்து நம்ம கடை வருஷத்தில் எல்லா நாளுமே கடை இருக்குது. சப்போஸ் லீவ் டைமாக இருந்தால் நாங்களே இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதனால் ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நிறைய பேர் சிங்கிள் பீஸ் கேட்குறீங்க. சிங்கிள் பீஸ் கேட்குறது கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. எங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா பர்ச்சேஸ். அதே மாதிரியே நம்ம சபரிடெக்ஸில் பார்த்தீங்கன்னா ரம்டோ கிரேப் சில்க்னா, ரம்டோ கிரேப் சில்க்கு இதெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கிரேப் சாரி, அண்ணா 200 ரூபா இருக்குமா?
தீபாவளிக்கு அதிரடி ஆஃபராக ஸ்ரீ சபரிடெக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மிக பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் புது புது கலெக்ஷன் இறக்கி வச்சிருக்குங்கண்ணா. வெறும் 140 ரூபாண்ணா.
140?
வெறும் 140 ரூபா. எங்கேயும் கிடைக்க முடியாத விலையில, மலிவான விலையில, நம்பிக்கை, நாணயம், தரமான பொருள் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா 35 வருஷமா அங்கே இருக்குண்ணா. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 35 வருஷமா நம்ம கடை இருக்குது. நம்பிக்கை பாரம்பரியமான கடை இது. பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்கன்னா புடவை பார்க்கறதுக்கு கண்ண ரக ரகமாக இருக்க புடவை எல்லாமே.
வித் பாக்ஸோட.
அண்ணா வித்து பாக்ஸோடண்ணா, வித்து பாக்ஸோட 140 ரூபாய்க்கு யாருண்ணா கொடுக்குறா?
140 ரூபாய்க்கு பரவாயில்லைங்களா?
வெறும் 140 ரூபா. எங்கேயும் கிடைக்க முடியாத வேலை அதிரடி ஆஃபரா ஸ்ரீ சபரிடெக்ஸ் தீபாவளி கலெக்ஷன்ஸ்னா எல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ், தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் வந்து இறங்கியிருக்கு.
தீபாவளிக்கு இப்போ இறக்கிட்டீங்கலாம்.
ஆனால் எல்லா கலெக்ஷன் இப்போ இறக்கியாச்சு. இது மட்டும் இல்லை, கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓ, இன்னும் இருக்கு.
ஆனால் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் காட்ட முடியும். நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா எல்லா கலெக்ஷன்ஸ் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்ண்ணா. வெறும் 3000 ரூபா இருந்தால் போதும், நீங்களும் ஒரு ஓனர் ஆகலாம்ண்ணா. யாரையும் ஆனால் இது தாராளமாக எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா வேறு நீங்கள் 140 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குற ரேட்டு நீங்கள் எடுத்தும்போது தாராளமாக 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம்ண்ணா.
எவ்வளோக்கு நான் விற்கலாம் அந்த? ஓ, டபுள் ரேட்டுக்கு மேலே விற்கலாம்.
டபுள் ரேட் நீங்கள் விற்கலாம்ண்ணா. பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கட்டுற மாதிரி அழகாக இருக்கும், பார்க்கறது ஜொலிக்குது பாருங்க. ரம்டோ பழம் கிரேப் மாட்டினா பாருங்க.
சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
ஆனால் அரிய வாய்ப்புனா மிஸ் பண்ணிட வேணாம். உடனே கிளம்பி நம்ம ஸ்ரீ சபரி டெக்ஸுக்கு வாங்க. அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க புடவை பார்க்கறதுக்கு.
எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குண்ணா?
ஆனால் நம்ம கடை பார்த்தீங்கன்னா PS Panneerselvam பார்க்குண்ணா. அதெல்லாம் ஜஸ்ட் 100 மீட்டர் நம்ம கடை பார்த்தீங்க அப்படின்னா NMS காம்பவுண்டுக்குள்ள 3 கடை பிரம்மாண்டமானா.
ஓ, 3 கடை இருக்குது.
3 கடை, நம்ம ஒரு கடை ரெண்டு கடைலாம் 3 கடை பிரம்மாண்டமாக வந்து NMS காம்பவுண்டுக்குள்ள அமைஞ்சிருக்குண்ணா. சப்போஸ் நீங்கள் நேரில் வரலாம், நேரில் வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஆன்லைனில் ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களோட தேவை தான் எங்களோட வேண்டுகோள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரக ரகமாக இந்த சரக்கு மட்டும் இல்லை, சுற்றியும் பாருங்க எவ்வளோ சரக்கு அடிக்கணும். எல்லாம் தீபாவளிக்கு நியூ கலெக்ஷன்ஸ் தான் வந்து இறங்கிருக்குண்ணா. சரி, சபரிடெக்ஸுக்கு வந்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு வருஷம் வெறும் நியூ கலெக்ஷன்ஸ் தான் இறங்கியிருக்கும்.
தீபாவளிக்கே இறக்கிருக்கிறீங்க எல்லாம்.
ஆனால் தீபாவளி இந்த வருஷம் உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்லை. தீபாவளியே உங்களுக்கு தான். தாராளமாக வந்தீங்கன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். எங்கள் சொந்த தயாரிப்புனா சொந்த தயாரிப்பு.
சொந்த தயாரிப்புங்களா அது?
எங்கள் சொந்த தயாரிப்போட இந்த பூனம் சேரீ பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குண்ணா? வித்து ப்ளவுஸோட இருக்குண்ணா. எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க?
வித்து ப்ளவுஸோட பாக்ஸு 300 ரூபாய் இல்லாமல் கொடுக்க முடியாது.
வித்து ப்ளவுஸோடண்ணா, பாக்ஸோட, வித்து பாக்ஸோட. ஆனால் அவ்வளோதான் இல்லைண்ணா. நம்ம ஸ்ரீ சபரி டெக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 170 ரூபாண்ணா.
170ஆ?
வெறும் 170 ரூபா. ஆரஞ்சு பட்டர் சிஃபான் வித்து ப்ளவுஸோடனா எங்கள் பாக்ஸோட எங்கள் சொந்த தயாரிப்புனா.
வித்து ப்ளவுஸோட பாக்ஸோட.
இது எங்கே போனாங்க எங்கள் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ கொடுத்துருக்கேன். எங்கிட்ட எங்கள் சொந்த தயாரிப்பு.
ஓ, ஓன் மேனுஃபேக்சரிங்க.
ஆனால் ஓன் மேனுஃபேக்சரிங் வெறும் 170 ரூபாண்ணா. தாராளமாக எடுத்துகிட்டு போனீங்க. நீங்கள் கேட்டிங்களா 300 ரூபா வருமான்ட்டு, தாராளமாக நீங்கள் 300 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். இதை தாராளமாக 300 ரூபாய்க்கு விற்கலாண்ணா.
ஓ, 300 ரூபாய்க்கு விற்கலாம் நம்ம. பரவாயில்லைங்களாண்ணா?
பாருங்க, அரிய வாய்ப்பு வியாபாரிக்காக தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து அதிரடி ஆஃபராக எங்கேயும் கொடுக்க முடியாத விலையில ரக ரகமாக வித விதமாக புடவை கொடுத்துருக்குறோம். பாருங்க, பிடிச்சது எல்லாமே சரக்கு தான். உங்களுக்கோசரம் எல்லா சரக்கும் வாங்கி வச்சிருக்கோம். தாராளமாக நேரில் வாங்க, உங்களுக்கோசரம் எல்லாமே ப்ரொடெக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம். பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பார்க்குறப்ப கண்ணை பறிக்கல சேலையெல்லாம்.
பயங்கரமாக இருக்காண்ணா.
நான் எங்கேயும் கிடைக்காதுண்ணா. நீ சபரிடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரி அழகாக இருக்கு பாருங்க புடவை பார்க்கறதுக்கு.
170 ரூபாய்க்கு பரவாயில்லைங்களே.
நான் தாராளமாக எடுத்து போகலாம். இங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக சேரீ பாருங்க. பார்க்குறப்ப இவ்வளோ அழகாக ரகமாட்டு இருக்குதா? சே, நான் மட்டும் பொண்ணாக இருந்தால் உண்மையாக சொல்கிறேன், நானே கட்டிக்குவேன் சாரீஸு. இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க நான் புடவை.
பயங்கரமாக இருக்காண்ணா.
செம்மையாக இருக்கலாம் புடவை. வெறும் 100 ரூபாய்க்கு நான் மோசம் கெட்டு போச்சு நமக்கு. நான் தாராளமாக எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி சொல்கிறேன் நாங்கள், அது தீபாவளி அதிரடி ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா சேரீ நியூ கலெக்ஷன்ஸாக போயிட்டுருக்கு. இந்த சாரீஸ் மட்டும் இல்லை, நம்மள்ட்ட சேரீ இருக்குது, டாப் இருக்குது, லெக்கின் இருக்குது, சுடிதார் இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது, பிரேஸ்லெட் இருக்குது, பேண்டிஸு, மாப்பிள்ளை செட்டு முதற்கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ஷர்ட்ஸ் தான். அது அழகாக ஷர்ட்லாம் பார்த்தீங்களா?
ஓ, ஷர்ட்டு பேண்ட்லாம் இருக்குது.
ஷர்ட் பேண்ட்லாம் இருக்குண்ணா. ஷர்ட் இருக்குது, ஒயிட் ஷர்ட்னா ஒயிட் ஷர்ட் இருக்குது உங்களுக்கு.
ஓ
தாராளமாக உங்களுக்கு சுடிதார் வேணும்னா சுடிதார் செட்ஸ் இருக்குது உங்களுக்கு. சுடிதார் இது மெட்டீரியல் இது 3 பீஸ் வேணா 3 பீஸ் செட் இருக்குது.
ஓ, சுடிதாரு.
நம்மகிட்ட ஸ்டார்டிங்கில் டாப் எல்லாமே 120லேருந்து ஸ்டார்டிங்னா.
120லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
120லேருந்து டாப்ஸ் எல்லாமே ஸ்டார்டிங் உங்கள்கிட்ட. எல்லா கலெக்ஷன்ஸும் ஸ்ரீ சபரிடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா, நேரில் வந்தீங்க அப்படின்னா எல்லா கலெக்ஷனும் பிடிச்ச மாதிரி பிடிச்ச விதமாக எடுத்துகிட்டு போகலாம். தீபாவளிக்கு நியூ கலெக்ஷன் இருக்கும். நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்கு அப்படின்னா PS Panneerselvam பார்க்குண்ணா. அதெல்லாம் ஜஸ்ட் 100 மீட்டரில் பார்த்தீங்கன்னா NMS காம்பவுண்டுக்குள்ள மிக பிரம்மாண்டமாக 3 கடை ஓப்பன் ஆயிருக்குண்ணா.
ஓ, 3 கடை இருக்குது.
3 கடை இருக்கு. நம்ம இந்த ஒரு கடை மட்டும் இல்லைன்னா 3 கடை இருக்குது. சப்போஸ் எங்களுக்கு சேல்ஸ் பண்ண தெரியுங்க, நாங்கள் இப்போ தாங்க சேல்ஸ் பண்ணுறோம், நாங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோங்க அப்படின்னா நீங்கள் இது யாரையும் நம்பி போக வேணாம். ஸ்ரீ சபரிடெக்ஸ்க்கு வாங்க, நாங்களே உங்களுக்கு எப்படி வழிகாட்டுன்னு சொல்லி நாங்களே வழிகாட்டியாக இருப்போம் நாங்கள் உங்களுக்கு.
ஓ, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னா எல்லாமே நீங்கள் பார்த்துக்க.
ஆனால் நீங்கள் எல்லாமே இதில் வெறும் 3000 ரூபா நீங்கள் எடுத்துட்டு வாங்க. உங்கள் கையில் உங்களால் 3000 ரூபா மினிமம் பர்ச்சேஸ். நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணலாம். நாங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கோம் உங்களுக்கு. நாங்கள் இந்த காட்டன் சில்கில் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அண்ணா ஒரு 300 ரூபா.
நான் 300 ரூபா இல்லைண்ணா, நம்ம தீபாவளி அதிரடி ஆஃபர்னா நம்ம தீபாவளிக்கு ஸ்ரீ சபரிடெக்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் 160 ரூபாண்ணா.
வெறும் 160?
வெறும் 160 ரூபாண்ணா. சொந்த தயாரிப்புனா.
ஓ, ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓன் மேனுஃபேக்சரிங். தாராளமாக நீங்கள் பிடிச்ச டிசைன் பிடிச்ச மாதிரி பண்டலுக்கு 4 4 பீஸ் வரும், செட்டாக வரும் உங்களுக்கு. பிடிச்ச மாதிரி நீங்கள் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓ,
சிங்கிள் பீஸ் அவைலபிள்னா நிறைய பேர் சிங்கிள் பீஸ் கேட்டு ஃபோன் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு ஃபோன் பண்ண வேணாம். சிங்கிள் பீஸ் அவைலபிள். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாண்ணா. நேரில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் செலக்ட் பண்ணிடலாம்.
செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம கடை டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 to 9 மணி வரைக்கும் நான் நீங்கள் அது மாதிரி நேரில் வந்தாலும் எனக்கு பிடிச்ச டிசைன்ஸ் பிடிச்ச கலெக்ஷன் இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் லாங்லேருந்து வரீங்க, திருச்சி ஆகட்டும், மதுரை ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், எந்த ஊர்ல சரி வந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிருங்க எங்களுக்கு. ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி நாங்கள் நாளைக்கு வரோம் அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிருங்க எங்களுக்கு. உங்களுக்கு ஆன்லைனில் வேணும் அப்படின்னா நீங்கள் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வீடியோ கால் பண்ணி செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
எவ்வளோக்கு நான் விற்கலாம் அதை?
ஆனால் இது தாராளமாக எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா 250 ரூபாய்க்கு விற்கலாம்ண்ணா.
250 விற்கலாம்.
250 ரூபாய் வித் ப்ளவுஸ்னா.
வித்து ப்ளவுஸோட.
வித் ப்ளவுஸோட வரும் உங்களுக்கு. எங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் இது.
பரவாயில்லைங்களாண்ணா, வித்து ப்ளவுஸோட இந்த ரேட்டுக்கு பரவாயில்ல.
நான் எங்கேயும் கிடைக்காதுன்னா நம்ம சபரிடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்கு அப்படின்னா PS park Panneerselvam பார்க்குண்ணா. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100 மீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா NMS கம்பவுண்டுக்குள்ள ஒரு கடை மட்டும் இல்லைன்னா மொத்தம் 3 கடை பிரம்மாண்டமாக இருக்குண்ணா.
ஓ, 3 பிரான்ச்சு நம்மளுக்கு.
3 பிரான்ச் இருக்குண்ணா. எவ்வளோ அழகாக இருக்குண்ணா சாரீஸு. இது முந்திங்கண்ணா இது.
அருமையாக இருக்குண்ணா, அருமையாக இருக்குண்ணா. இந்த ரேட்டுக்கு பரவாயில்லண்ணா. அது
ஆனால் தாராளமாக எங்கேயும் கிடையாது. நான் சொல்லல, தீபாவளிக்கு அதிரடி ஆஃபராக போயிட்டு இருக்கு. நேரில் வரணும்ண்ணா. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா பிடிச்ச கலெக்ஷன்ஸ் பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம் நீங்கள்.
நேரில் வந்து எடுத்துகிட்டு போகலாம், அள்ளிட்டு போகலாம்.
ஆனால் அதாவது கடல் மாதிரி கடல் நீர் கூட வத்தும். நம்ம கடையில் வந்து சரக்கு வத்தவே வத்தாது. தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா தாராளமாக 250 இருக்கலாம். நண்பாவாகட்டும் நண்பி ஆகட்டும் தாராளமாக தீபாவளிக்கு வாங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ், டீச்சர்ஸ் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் காட்டன் நேம் வந்து டீச்சர்ஸ் காட்டன். இது டீச்சர்ஸ் காட்டன்.
டீச்சர்ஸ் காட்டன்.
இதெல்லாம் வியாபாரிங்க எடுத்துகிட்டு போனால் அரிய வாய்ப்புனா இதெல்லாம் தாராளமாக மிஸ் பண்ணாமல் எடுத்துகிட்டு போனாங்கன்னா அரிய வாய்ப்பு இது எல்லாமே.
ஓகேண்ணா.
தீபாவளிக்கு அதிரடி ஆஃபராக பார்த்தீங்கன்னா ரேட் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
300 ரூபா.
நான் அவ்வளோ இல்லைண்ணா. ஸ்ரீ சபரிடெக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 180 ரூபாண்ணா.
180.
வெறும் 180 வித் ப்ளவுஸோட.
வித்து ப்ளவுஸோட 180.
வெறும் 180 வித் ப்ளவுஸோட. இங்கே பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க, கலர் பாருங்க.
அருமையாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
பார்க்குறப்ப கண்ணை பறிக்கிற கலரு. தீபாவளிக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா நேரில் வந்துருங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே இந்த வீடியோலேயே காட்ட முடியாது. நாங்கள் தாராளமாக நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா பிடிச்ச கலெக்ஷன்ஸ் பிடிச்ச டிசைன்ஸ் எடுத்துகிட்டு போகலாம்.
Teachers cotton.
Teachers காட்டனா இதெல்லாம் தாராளமாக எடுத்துகிட்டு போனால் 300 சேல்ஸ் பண்ணலாம்ண்ணா. சப்போஸ் நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக வந்துச்சுன்னா வச்சுங்களேன், சப்போஸ் நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரீங்களா சரி ஓகே, ஒரு காலேஜ் போயிட்டு வரீங்களா சரி, அழகாக பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் 180 ரூபாய்க்கு எடுத்தா தாராளமாக 300 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம்ண்ணா.
பாருங்க, அழகாக இருக்கும் சாரி.
ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
ப்ளவுஸ் ஆனால் அரிய வாய்ப்புண்ணா. தாராளமாக மிஸ் பண்ணாமல் வந்தால் ஸ்ரீ சபரிடெக்ஸுக்கு வாங்க. எங்கேயும் போங்க, ஸ்ரீ சபரிடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா வருஷத்தில் 360 நாள் நம்ம கடை இருக்குண்ணா. என்றைக்குமே லீவ் கிடையாது. வருஷம் 360 நாள் இருக்குது. வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க எங்களுக்கு. ஓகே, நான் லோக்கல் மட்டும் இல்லை, அதர் கண்ட்ரி பண்ணிட்டு இருக்கேன் நாங்கள்.
ஓ, அதர் கண்ட்ரீஸு.
அதர் கண்ட்ரி இருக்குது, லோக்கல் மட்டும் கிடையாது, அதர் கண்ட்ரி இருக்குது எங்ககிட்ட. லெனின் காட்டன் சாரீஸ்ண்ணா.
Linen cotton.
Lenin காட்டன்ஸ்ண்ணா. பாருங்க சாரி பாருங்க, அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. டிசைன்ஸு டிசைன் எங்கள் ஓன் சிக்னேச்சர்ண்ணா இது. எங்கள் கடை ஸ்டாஃப் நேமோட வந்துரும் பாருங்க.
ஓ, உங்களோட ஓன் பிராண்டு.
எங்கள் ஓன் பிராண்டுங்கண்ணா இது.
ஓகேண்ணா.
பாருங்க, அழகாக சாரி பாருங்க. இது மட்டும் இல்லைண்ணா, பண்டல் பண்டலாக இருக்குது சாரீஸ். பாருங்க, ஸ்டாக் எவ்வளோ இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. பண்டல் பண்டலாக சாரீஸ் இருக்குது. அழகாக இருக்குது பார்த்தீங்க ரகமாக சாரீஸு. இது எல்லாமே எங்கள் ஓன் பிராண்ட் சாரீஸ் தானா.
சூப்பராக இருக்குண்ணா. ஓ, ஓன் பிராண்டு.
எங்கள் ஓன் பிராண்ட் சாரீஸ் பாருங்க. பாந்தினி மான்னா பாந்தினி மா டிசைன்ஸு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாரி பார்க்கறதே கண்ணை ஜொலிக்குது தங்க மாதிரி.
சூப்பராக இருக்குண்ணா.
பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க.
பண்டலுக்கு எத்தனை பீஸ்ண்ணா வருது?
ஆனால் பண்டலுக்கு நான் இது பண்டலாகவே எடுத்துக்கலாம், நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. நீங்கள் பண்டல் வேணால் பண்டலாகவே எடுத்துக்கலாம், சூஸ் பண்ணால் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அழகாக இருக்கும் பாருங்க சாரி பாருங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
நான் இது சாரீஸ் பாருங்க. இது முந்தி. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோடண்ணா.
ஓ, ப்ளவுஸோட வந்துடுது. ஓகே ஓகேண்ணா.
வித் ப்ளவுஸ் தாராளமாக ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ், எம்ப்ளாயிஸ் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம் இதை. நீங்கள் சப்போஸ் நான் ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, நான் சேல்ஸ் பண்ணுங்க அப்படின்னா தாராளமாக மினிமம் ஒரு 3000 கையில் இருந்தால் போதும். சரி சபரிடெக்ஸ் வாங்க. சபரிடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகாக 3000 கையில் இருந்தால் அழகாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்ண்ணா.
இது பீஸ் எவ்வளோக்குண்ணா விற்கலாம்?
ஆனால் தாராளமாக எடுத்துட்டு 550 சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் 550 தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்.
550 ரூபாய்க்கு விற்கலாம்.
இல்லை பாதிக்கு பாதி லாபம்னா நீங்கள் எதுலேயுமே உங்களுக்கு எதில் போடாங்க கூட பிஸ்னஸ் பண்ணால் கூட நீங்கள் பயந்து போகலாம்.
ஓ
இதில் நீங்கள் பயப்படாம தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதில் நீங்கள் எங்கள் ஓன் சிக்னேச்சர், எங்களுக்கு ஓன் மேனுஃபேக்சரிங் எங்களுக்கு தான் இது.
ஓ, இது உங்களோட பிராண்ட் இது.
எங்களோட பிராண்ட் இது. சரி அழகாக இருக்கும் பார்க்குறப்ப ஜொலிக்குதா, தங்கமாக ஜொலிக்குதுங்களா?
சூப்பராக இருக்குண்ணா.
தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர் நான் தான் சொல்கிறேன் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நேரில் வந்தீங்க அப்படின்னா அங்கே பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு போவாங்க.
ஃபேன்சியில் ஏதாவது ஆஃபரில் ஏதாவது இருக்குங்களா?
ஆனால் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா நம்ம சபரிடெக்ஸ் தானே ஆஃபர். தீபாவளிக்கு அதிரடி ஆஃபராக பார்த்தீங்கன்னா நியூ ஃபேன்சி சில்க்னா பாருங்க. ப்ளவுஸ் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஓ, இது ப்ளவுஸோட.
வித் ப்ளவுஸோடனா இதெல்லாம் மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு 500 ரூபாய்க்கு மேலே இருக்குமா?
நான் அவ்வளோ இல்லை, நான் வெறும் 350 ரூபாயில ஸ்ரீ சபரிடெக்ஸில் கொடுத்துருக்கேன். வெறும் 350 ரூபா வியாபாரிக்காக அரிய வாய்ப்பாக வந்து வெறும் 350 ரூபாய் கொடுத்துருக்கேன் ஈரோடு சபரிடெக்ஸில்.
வெறும் 350.
வெறும் 350 ரூபா. 6 கலர் செட் வேர் செட் கலராக வந்துருண்ணா உங்களுக்கு.
சூப்பராக இருக்குண்ணா.
நான் வெறும் 350 பாருங்க. சரி பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறப்பயே.
அருமையாக இருக்குண்ணா.
பார்க்குறப்ப கண்ணை பறிக்குதுங்களா சரி.
எவ்வளோக்கு வைக்கலாம்ண்ணா அதை எடுத்துகிட்டு போய்?
ஆனால் தாராளமாக எடுத்து 550 சேல்ஸ் பண்ணலாம்ண்ணா.
550 ரூபாய்க்கு விற்கலாம்.
550 சேல்ஸ் பண்ணலாம். தீபாவளிக்கு அரிய ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் ஸ்ரீ சபரிடெக்ஸில் பார்த்தீங்கன்னா full and full new collections தான் வந்திருக்குண்ணா. அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபுல் வீடியோலேயே எல்லா கலெக்ஷன்ஸ் காட்ட முடியும். நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா. ஃபுல் வீடியோலே காட்ட முடியாது உங்கள்கிட்ட.
நிறைய
நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா பிடிச்ச கலெக்ஷன்ஸ் பிடிச்ச டிசைன்ஸ் பார்த்து நீங்கள் எடுத்து போகலாம். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3000 ரூபாய்க்கு நீங்கள் பண்ணலாம்னா தாராளமாக ஆன்லைன் பண்ணலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அன்டைமில் கால் பண்ணுறாங்க. அன்டைம் கால் பண்ண கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கடை பார்த்தீங்கன்னா என்எம்எஸ் காம்பவுண்ட் தான் கடை லொக்கேட் இருக்குது. பிஎஸ் பார்க்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டரில் பார்த்தீங்கன்னா என்எம்எஸ் காம்பவுண்டில் கடை லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா. ஏதாவது வேணும் உங்களுக்கு டவுட் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் நாங்கள் யூடியூப்லேயே கொடுத்துருக்கோம். நாங்கள் நீங்கள் நம்பர் கால் பண்ணி தாராளமாக கேட்கலாம்.